ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்களுக்கு கால் வலி இருக்கா, அது கால் வலியா இல்லை குதிகால் வலியான்னு கூட உங்களுக்கு ஆரம்பத்தில் டவுட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி குதிகால் வலி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் பார்க்கலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த குதிகால் வரத்துக்கு சில காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடல் எடை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வலி ஏற்படலாம். அதிக நேரம் நின்று கொண்டு இருந்தீங்க, நின்று வேலை செய்கிறீங்க அப்படின்னா குதிகால் வலி வர வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த குதிகால் வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த ஹீல்ஸ் வச்ச செருப்பு போட்டு போட்டிருந்தாலும் இந்த மாதிரி குதிகால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானம் அல்லது அந்த சதை பார்த்திங்க அடியில் இருக்கிற அந்த குதிகால் சதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேய்மானம் ஆகியிருக்கும். இது போல் இருந்தாலும் குதிகால் வலி அதிகமாக இருக்கும். குதிகால் வலி உள்ளவங்க ஒரு காட்டன் துணியை எடுத்து அது ரெண்டு மூணாக நீங்கள் கட் பண்ணி அதில் ஐஸ் கட்டிகளை வைத்து கட்டிக்கோங்க. இது பாதங்களில் வைத்து ஒத்தடம் கொடுத்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை தொடர்ந்து செய்து வரும்போது இந்த வலி உங்களுக்கு படிப்படியாக குறைந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பாதங்களுக்கு எண்ணெயை கொண்டு நீங்கள் மசாஜ் செய்யணும். தினமும் சிறிது நேரம் மசாஜ் கொடுப்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பாதங்களில் உள்ள சதைகள் ரிலாக்ஸ் ஆக ஆகிடும். சதைகளில் உள்ள அழுத்தத்தை கட்டுப்படுத்த இது உதவும். இதனால் குதிகால் வலி குறைய ஆரம்பிக்கும். குதிகால் வலி பிரச்சனை உள்ளவங்க தினமும் ஒரு முறை கால்களுக்கு கடுகு எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்து வரணும். தசைப்பிடிப்புகள் காரணமாகவும் இந்த குதிகால் வலி ஏற்படும். சாப்பிடும்போது உணவுகளில் அதிகமாக இஞ்சியை சேர்த்துக்கோங்க. உங்களால் சேர்த்துக்க முடியல அப்படின்னா நீங்கள் தினமும் குடிக்கிற டீயில் இந்த இஞ்சி டீ போட்டு நீங்கள் குடித்து வரணும். இதனால் நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஒரு கப் தண்ணீரில் கால் கப் ஆப்பிள் சீடர் வினிகரை சேர்த்து பாத்திரத்தில் நன்றாக ஊற்றி நீங்கள் இதை கொதிக்க வைக்க வேண்டும். அதன் பிறகு அந்த நீரை ஒரு காட்டன் துணியில் நனைத்து குதிகால் வலி இல்லை உள்ள இடத்துல நீங்கள் பாதங்களில் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நாளடைவில் இந்த குதிகால் வலி பிரச்சனையானது குணமாகிடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.